இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் புனித அருளானந்தர் திருவிழாவின் வாழ்த்துக்களை முன்கூட்டியே மனமகிழ்வோடு உரித்தாக்கிக் கொள்கின்றேன். Happy feast. அன்புக்குரியவர்களே, ஒரு நாய்க்குட்டிகள் விற்கக்கூடிய கடைக்கு ஒரு சிறுவன் செல்லுகின்றான். ஒரு நாய்க்குட்டியோட விலை 10,000, 8,000, 5,000, 3,000 அப்படின்னு சொல்லி அந்த விலைப்பட்டியலானது வைக்கப்பட்டிருக்கிறது. இவன் அந்த நாய்க்குட்டி விற்கிறவர்கிட்ட போயிட்டு இந்த நாய்க்குட்டி எவ்வளோ அப்படின்னு கேட்க அவர் 10,000 அப்படின்னார். இந்த நாய்க்குட்டி எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்க இது 8,000பான்னார். அந்த நாய்க்குட்டி எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்க அவர் 5,000 அப்படின்னார். இவன் பைக்குள்ளே பார்க்குறான், எவ்வளோ காசு இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்துட்டு எல்லா நாய்க்குட்டிகளையும் பார்த்துட்டு கடைசியாக ஒரு நாய்க்குட்டி கீழாவில் இருந்துச்சு. அந்த நாய்க்குட்டி எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டான். அந்த நாய்க்குட்டி 1000 ரூபா இல்லைம்மா. அந்த நாய்க்குட்டியாப்பா, அது உனக்கு வேண்டாம்பா, அது மொடமான நாய்க்குட்டிப்பா, அதால் நடக்க முடியாது, அதுக்கு காலு விளங்கலை, ரெண்டு காலுமே விளங்காமல் போயிடுச்சு, அதனால் அது சும்மா வச்சுருக்கேன்ப்பா, நீ வேணா சும்மா எடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லி அந்த நாய்க்குட்டி விற்கிறவர் அந்த பையன்கிட்ட சொல்கிறார். உடனே அந்த பையன் சொல்கிறான், இல்லை இல்லை, எனக்கு சும்மாலாம் வேண்டாம், எனக்கு சும்மாலாம் வேண்டாம், என்கிட்ட நான் உண்டியலில் சேர்த்து வச்ச 300 ரூபா பணம் இருக்குது, இந்தாங்க, இந்த வச்சுக்கிட்டு அந்த நாய்க்குட்டியை எனக்கு கொடுங்க. இல்லைப்பா, அந்த நாய்க்குட்டியை வச்சு நீ விளையாட முடியாது, அது ஓடாது ஒடியாராது, ஒரே இடத்துல கிடக்கு, அதை நீ எப்படிப்பா வச்சுக்கிட்டு என்னப்பா செய்ய போகிற, அதனால் நான் வேண்டாம்பா, அந்த நாய்க்குட்டியை வாங்கிட்டு போனால் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் திட்டுவாங்கப்பா அப்படின்னு கடைக்காரர். இல்லை இல்லை, எனக்கு அந்த நாய்க்குட்டி தான் வேணும், அந்த நாய்க்குட்டியை கொடுங்க, இந்தாங்க காசு. இல்லைப்பா, அப்பனா நீ சும்மாவே எடுத்துகிட்டு போப்பா. இல்லை இல்லை, அதுக்கு நான் காசு கொடுப்பேன், அதுக்கும் மதிப்பு இருக்குது, அதனால் நான் காசு கொடுப்பேன், நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் கட்டாயப்படுத்தி அந்த காசை கொடுக்குறான். அந்த கடைக்காரர் நாய்க்குட்டியை தூக்கி அந்த பையன்கிட்ட கொடுக்குறார். அதை வாங்கும் பொழுது தான் பார்க்குறாரு, இவன் மொடமானவன், காலில் அந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு நொண்டி நொண்டி வந்து அந்த நாய்க்குட்டியை வாங்குறான். அன்புக்குரியவர்களே, யார் வாழ்க்கையில் அடிபட்டிருக்கின்றார்களோ, துன்பத்தில் தோய்ந்திருக்கின்றார்களோ, பிரச்சனைகளால் கவலைகளால் சிக்குண்டு மேலே வந்திருக்கின்றார்களோ, அவர்களுக்குத்தான் அடுத்தவருடைய வலியும் வேதனையும் துன்பமும் எல்லாம் புரியும். அவர்கள்தான் கனிவோடு இருப்பார்கள். கனிவு என்றால் என்ன? அன்பின் செயல் வடிவம்தான் கனிவு. பரிவு, இரக்கம் என்றெல்லாம் நாம் பேசுகின்றோம். பரிவின் செயல் வடிவம்தான் கனிவு, இரக்கத்தின் செயல் வடிவம்தான் கனிவு. இந்த கனிவினை நாம் ஒவ்வொருவரும் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அதுவும் இந்த யூபிலி ஆண்டிலே குடும்பத்திலே கனிவு நிறைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இன்றைய நாளில் நம்முடைய பங்கு தந்தை சிந்திக்க, அந்த தலைப்பினை கொடுத்து சிந்திக்க அழைப்பு கொடுக்கின்றார். நம்முடைய குடும்பத்தில் கனிவோடு இருக்கிறோமா, ஒருத்தர் மற்றவருக்கு கனிவோடு இருக்கின்றோமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கு எல்கானாவும் அன்னாவும் ஆலயத்திற்கு செல்லுவார்கள். ஆலயத்திலே அன்னா தன்னுடைய உள்ளத்தை கடவுளுக்கு முன்பாக கொட்டி கொண்டிருப்பாள், அழுது கொண்டிருப்பாள். அந்த ஆலயத்தின் குருவானவர் குடிகாரி, குடிகாரி, கோயிலில் குடிச்சிட்டா வர அப்படின்னு சொல்லுவார். அப்ப அந்த அண்ணா சொல்லுவாங்க, அந்த சாமியாரை பார்த்து சொல்லுவார், நான் உளம் நைந்த பெண், உளம் நைந்த பெண், என் உள்ளத்தை ஆண்டவரிடம் கொட்டி கொண்டிருக்கின்றேன் என்று அந்த அண்ணா அந்த குருவானவரிடம் சொல்லுவார். அப்பொழுது அந்த கணவர் பக்கத்தில் இருந்துக்கிட்டு, நீ ஏன் அழுகிற, நீ ஏன் அழுகிற, குழந்தை இல்லைன்னு நீ ஏன் அழுகிற, நான் உனக்கு 10 குழந்தைக்கு சமம் அல்லவா என்று கேட்பார். இதுதான் கனிவு. குடும்பத்தில் கணவன் மனைவியிடம் கனிவு காட்ட வேண்டும், மனைவி கணவனிடம் கனிவு காட்ட வேண்டும். குழந்தை இல்லை என்பதற்காக விவாகரத்து செய்யக்கூடிய காலங்கள் இன்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே, மாமியார் குழந்தை இல்லை என்பதற்காக மருமகளை கொத்தி கொத்தி புண்ணாக்கி கொண்டிருக்கக்கூடிய இத்தகைய சூழ்நிலையிலே, காலகட்டத்திலே கனிவு என்றால் என்ன என்பதை இந்த அண்ணாவின் கணவர் எல்கானா நாம் காட்டுவதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக குடும்பத்திலே கணவன் மனைவியிடம் கனிவோடு பேச வேண்டும், மனைவி கணவனிடம் கனிவோடு பேசக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்ற பொழுது அந்த குடும்பம் பல்கலைக்கழகமாக, நல்ல குடும்பமாக, திருக்குடும்பமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒரு வீட்டில் அம்மா காஃபி போட்டு கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போயிட்டு வந்த வீட்டுக்காரரு தன்னுடைய மனைவியை பார்த்து கேட்டார். உடனே அந்த அம்மா என்ன செஞ்சுச்சு, வேக வேகமாக காஃபியை போட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு. அந்த காஃபியில் பார்த்தா என்ன இருந்துச்சு?
எறும்பு இருந்துச்சு. ஏண்டி இந்த எறும்பு கலந்த காஃபியை குடிக்கிறதுக்காக நான் இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தேன்னு சொல்லி காஃபியை தூக்கி மூஞ்சில ஊத்துனார். ஊடே என்ன இருந்துச்சு, ரணகலமாக போயிடுச்சு. இதே இன்னொரு வீட்டில் நடந்துச்சு. ஏம்மா காஃபி கொண்டுட்டு வாமா அப்படின்னு சொன்னார். உடனே அந்த அம்மா காஃபி கொண்டுட்டு, அதே போல் அந்த காஃபியில் என்ன இருந்துச்சு, எறும்பு இருந்துச்சு. உடனே இந்த வீட்டுக்காரர் சொன்னார், அன்பே, நீ போட்ட காப்பியை சுவைப்பதற்காக இந்த எறும்பு ஓடோடி வந்து அந்த காஃபியை உண்டு பருகி அதன் இன்பத்திலே சுவைத்து திளைத்து தன்னையே மாய்த்து விட்டது அன்பே அப்படின்னு சொன்னார். உடனே அந்த அம்மா என்ன செஞ்சுச்சு, அப்படிங்களாங்க, சாரிங்க அப்படின்ட்டு என்ன செஞ்சுச்சு, அந்த காஃபியை கொடுத்துருங்க, அந்த எறும்பே அந்த காஃபியை குடிக்கட்டும், நான் வேற காஃபி போட்டு தரேங்கன்னு சொல்லி அந்த மனைவி வேற காஃபி போட்டு கொடுத்து. இதுதான் கனிவான பேச்சு குடும்பத்தை நல்ல குடும்பமாக மாற்றுகிறது. கனிவான சொற்கள் இதயத்திலிருந்து வருகின்ற பொழுது அந்த குடும்பத்திலே ஒற்றுமை பெருகுகிறது. அந்த குடும்பத்திலே மன ஒற்றுமை பெருகி அவர்கள் ஒன்றாக ஒரே குடும்பமாக கணவன் மனைவியாக சமாதானத்தோடு வாழ்வதற்கு இட்டு செல்வதை நாம் பார்க்க முடிகின்றது. யோபு புத்தகத்திலே நீங்கள் 1ஆம் அதிகாரம் 16வது வசனங்களிலே எடுத்து வாசித்து பாருங்கள். யோபு எல்லாவற்றையும் இழந்திருப்பார். தன்னுடைய நில புலம், கால்நடைகள், ஆடு மாடுகள், சொத்துக்கள், வேலையாட்கள், பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்திருப்பார். நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக கிடப்பார். ஓட்டினை எடுத்து சுரண்டி கொண்டிருப்பார். புண்கள் இருக்கும், ஈக்கள் அவர் மீது மொய்க்கும். அந்த நேரத்தில் மனைவி எவ்வளவு கரிசனையோட கனிவோட பேசணும். ஆனா அந்த மனைவி என்ன பேசுனாங்க?
அப்பொழுது அவரது மனைவி அவரிடம், இன்னுமா மாசின்மையில் நிலைத்திருக்கிறீர்?
இன்னுமா மாசின்மையில் நிலைத்திருக்கிறாய்?
கடவுளை பழித்து மடிவது தானே என்றார்.
திரும்ப வாசிங்க. என்னம்மா, இன்னுமா மாசின்மையில் நிலைத்திருக்கிறாய்?
கடவுளை பழித்து மடிவது தானே என்றார்.
கடவுளை பழித்து மடிவது தானே என்று சொல்வார். பாருங்க, கனிவான பேச்சான்னு பாருங்க. இன்னுமா நீ மாசின்மையில், இன்னுமாயா நீ உயிரோட இருந்துகிட்டு இருக்க, செத்து தொலைய வேண்டிதானையா அப்படின்னு சொல்லி திட்டுவது போல புண் நிறைந்த தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்ற அந்த தீயாக இருக்கக்கூடிய வார்த்தைகளை கக்குவதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களை, இத்தகைய பேச்சுக்கள் நம்முடைய குடும்பத்தில் இருந்தால் அவற்றையெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் இன்று நமக்கு சொல்லித் தருகின்றார். அதனால் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில், நீங்க உங்களுடைய வாயிலிருந்து கெட்ட வார்த்தை எதுவும் வர வேண்டாம், நல்ல வார்த்தைகளை, இனிமையான வார்த்தைகளை, உற்சாகமூட்டும் வார்த்தைகளை, நேர்மறையான வார்த்தைகளை, கனிவு மிகுந்த வார்த்தைகளை பயன்படுத்துங்கள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. நம்முடைய வீட்டிலே கனிவான வார்த்தைகளை நாம் உற்சாகத்தோடு உற்சாகமூட்டும் வார்த்தைகளை நாம் ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்கின்றோமா என்று இன்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கணவன் மனைவியிடையே கனிவு காட்டக்கூடியவர்களாக, கனிவு உள்ளவர்களாக, எவ்வாறு அந்த ஊனமுற்ற பையன் கனிவு நிறைந்தவனாக தான் கஷ்டப்படுவது போலதான் அந்த நாய்க்குட்டியும் கஷ்டப்படும் என்று கனிவு மிகுந்தவனாக இருந்தானோ, அது போல நம்முடைய குடும்பத்தில் கணவன் மீது மனைவியும் மனைவி மீது கணவனும் கனிவு காட்டக்கூடியவர்களாக இருக்கின்றோமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். நிறைய மருமகள்கள் உட்கார்ந்துருக்கிறீங்க, நிறைய மருமகள் உட்கார்ந்துருக்கிறீங்க. எத்தனை மருமகள்கள் மாமியாரையும் மாமனாரையும் வச்சு பார்த்துக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க? ஏம்மா உங்கள் மருமக நல்லா பார்த்துக்கிறாங்களா? ஐயோ பாருங்க, முகத்தை பாருங்க எப்படி போகுதுன்னு. ஏன்னா யோசித்து பார்க்கணும். ஒரு வீட்டில் பாருங்க, ஒரு மாமனார் படுத்த படுக்கையாக கிடந்தார், படுத்த படுக்கையாக கிடந்தார். நான் சந்திக்க போகிறேன், அவர் தண்ணி தண்ணிங்கிறாரு. இந்த அம்மா தண்ணி கொடுக்க மாட்டேங்குது. ஏங்க அந்த அம்மா ஐயா தண்ணி கேட்குறாரே, கொஞ்சம் தண்ணி கொடுத்தா தான் என்ன, நீங்கள் சும்மா கடங்க ஃபாதர், நீங்களா வந்து கூட்டி தொடப்பீங்க அப்படிங்க. ஏன் தண்ணி கொடுத்தோம்னா எங்கே அவர் ஒன் பாத்ரூம் போயிடுவார், அதை நம்ம துடைக்கணுமே. எல்லா எங்கேயோ நடக்கிற நம்ம குடும்பத்தில் கூட நடக்கலாம். யோசித்து பார்க்க வேண்டும். கனிவோடு அந்த மருமகள் இருக்கிறாரா என்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆனால் ரூத்து புத்தகத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். 1ஆம் அதிகாரம் 16வது வசனம் அங்கும் சொல்லப்பட்டிருக்கும். ரூத்து தன்னுடைய மகள் நகோமி மாமியார் தன்னுடைய மருமகள் ரூத்தை பார்த்து, அம்மா நீ ஒரு புது வாழ்க்கையை அமைச்சுக்கோ, உன் வீட்டுக்கு போயிரு, உன் தாய் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மருமகள் ரூத்து என்ன சொல்லுவாங்க? அத்தை உன்னை விட்டு நான் போகும்படி என்னை வற்புறுத்தாத, உன்னுடைய இல்லமே என்னுடைய இல்லம், உன்னுடைய இனமே என்னுடைய இனம், உன்னுடைய தெய்வமே என்னுடைய தெய்வம், நீ எங்க இறப்பியோ அங்கேயே நான் இறப்பேன், நீ எங்க போனாலும் நான் உன்னை பின்பற்றியே வருவேன், நான் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன் என்று அந்த மருமகள் ரூத்து தன்னுடைய மாமியார் நகோமியை பார்த்து கனிவான வார்த்தைகளை உச்சரிப்பார். அம்மா வாமா எங்கடன்னு சொல்லி அந்த மருமகளுக்கு நல்லதொரு வாழ்க்கையை மாமியார் அமைத்து கொடுப்பதை அந்த பகுதி நமக்கு எடுத்துரைக்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய குடும்பத்தில் இத்தகைய கனிவான பேச்சுக்கள் மாமியார் மருமகளிடையே, மாமியார் மாமனாரிடையே, மருமகள் மருமகனிடையே இருக்கிறதா என்று யோசித்து பார்க்க வேண்டும். நேற்று செய்தித்தாளவை எடுத்து வாசித்து பார்த்தீங்களா? மாமியாரை நெருப்ப எண்ணெயை ஊற்று கொளுத்தி இருக்கிறான் மருமகன். கொளுத்தி மாமியாவும் செத்து போச்சு, அந்த நெருப்புல மருமகனும் கருகி போயிட்டான். தலைப்பு செய்தியா மாலை மலர்ல வந்திருந்துச்சு. இப்படிப்பட்ட உலகம் இருந்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? கனிவோடு நடந்து கொள்வதில்லை. இதயத்தில் கனிவு இல்லை. ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், நான் மனத்தாழ்ச்சியும் கனிவும் உடையவன் என்று சொல்லுகின்றார். ஆக அந்த ஆண்டவர் கனிவுடையவராக இருந்தார். குடும்பத்திலே கனிவு இருக்க வேண்டும் என்றால் அந்த ஆண்டவரை நாம் இறுக பற்றி கொள்ள வேண்டும். அவர் சென்றவிடமெல்லாம் நன்மையே செய்தார் என்று நாம் பார்க்கின்றோம். அவர் மக்களை பார்த்தார், அவர்கள் ஆயரில்லாத ஆடுகளைப் போல இருந்ததை கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பரிவு நம்மிடம் இருக்கிறதா என்று அன்புக்குரியவர்களே யோசித்து பார்க்க இன்று அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. சாலமோன் அரசர் தன்னுடைய மகனுக்கு சொல்லுகின்றார், பிள்ளாய் பிள்ளாய், மகனே, என் மகளே, நான் சொல்வதை கேளு, உன் வாயிலிருந்து உண்மையும் கனிவும் வெளிப்படட்டும். இந்த தமிழ்ல வேற மாதிரி சொல்லப்பட்டிருக்கும். வாய்மையும் வேற என்ன சொல்லியிருக்குங்கம்மா? அன்பும் வாய்மையும் சொல்லப்பட்டிருக்கும். ஆனா ஆங்கில பைபிளை எடுத்து வாசித்து பாருங்க, கைண்ட்னஸ் என்கின்ற வார்த்தையானது சொல்லப்பட்டிருக்கும். உன்னிடம் கனிவும் உண்மையும் வெளிப்படட்டும், அதனை நீ அணிகலனாக அணிந்து கொள் என்று சாலமோன் அரசர் தன்னுடைய மகனுக்கு சொல்லப்பட்டதாக இருக்கின்றது. அன்புக்குரிய நம்முடைய குடும்பத்தில் பிள்ளைகள் கனிவோடு இருப்பதற்கு நாம் கற்றுத்தருகின்றோமா என்று யோசித்து பார்க்க வேண்டும். எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச கதை ஒன்று இருக்கும். தெரிஞ்ச கதை தான். அம்மா என்ன செய்வாங்க, தன்னுடைய மாமனாருக்கும் மாமியாருக்கும் ஒரு அலுமினிய தட்டில் என்ன செய்வாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. இந்த பையன் என்ன செய்வான், பார்த்துக்கிட்டே இருப்பான். கொஞ்ச நாளில் அந்த மாமனார் மாமியார் இறந்துருவாங்க, தாத்தா பாட்டி இறந்துருவாங்க. இந்த அலுமினிய தட்டை என்ன செய்வான், அவன் எடுத்து பத்திரமா வைப்பான். அம்மா சொல்லுவாங்க, எதுக்குடா இந்த அலுமினிய தட்டு, வேணாண்டா, உனக்கு வேற வாங்கி தரேன், தங்கத்தட்டே வாங்கி தரேன்டா, அந்த அளவுக்கு என்கிட்ட காசு இருக்குடான்னு. இல்லைம்மா இதுதான் எனக்கு வேணும், ஏண்டா இதை எடுத்து வச்சிருக்க அப்படின்னு அவங்க அப்பாட்ட போய் முறையிடுவாங்க. அப்போ அந்த அப்பாட்டை சொல்லுவாங்க, இல்லைப்பா எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லுவான். ஏண்டா இப்படி பண்ணுற? இல்லைப்பா இன்னைக்கு அம்மா தாத்தா பாட்டிக்கு அம்மா இந்த தட்டில் தானே சோறு போட்டாங்க, நாளைக்கு உங்களுக்கும் இதே தட்டில் தானே நான் சோறு போடணும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்போ தான் அந்த அம்மா அப்பாவுக்கு என்ன ஆகுமா, குத்துச்சான். இன்னைக்கு நிறைய பேரை குத்துதா இல்லையான்னு கேட்டு பார்த்துக்கோங்க. அன்புக்குரியவர்களே, கனிவுடைய பேச்சு, கனிவான இதயம் நம்முடைய குடும்பத்தை சிறந்த குடும்பமாக மாற்றும், ஒற்றுமை மிகுந்த குடும்பமாக மாற்றும், உறவுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய குடும்பமாக மாற்றும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அந்த கனிவு என்னிடம் இருக்கிறதா என்று யோசித்து பார்க்க வேண்டும். கொலோசெயருக்கு எழுதிய திருமுகத்தில் ஆண்டவர் இதைதான் சொல்லுகின்றார். கனிவோடு நடந்து கொள்ளுங்கள், மனத்தாழ்மையோடு இருங்கள், பரிவோடு இருங்கள், அன்பை ஆடையாக அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்றார். அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடித்தளமுமாக அமையட்டும் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த கனி உடையவர்கள் அன்பினை வெளிப்படுத்துவார்கள், இந்த கனி உடையவர்கள் இரக்கத்தை வெளிப்படுத்துவார்கள், இந்த கனி உடையவர்கள் பரிவினை காட்டுவார்கள், இந்த கனி உடையவர்கள் எல்லோரையும் அரவணைத்து ஒற்றுமைக்கு வழிபடுத்துவார்கள். அதனால்தான் இன்றைய நற்செய்தியை நாம் வாசிக்க கேட்டோம், கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கி கொள்வார்கள். ஏன்ட்ட என்னை பார்க்க வரீங்க, பங்கு சாமியாரா நான் இருக்கிறேன், எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறேன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது என்கிட்ட பேச வருவீங்களா?
குடல் குழம்பு, இறால் குழம்பு, மீன் அப்படின்னு செஞ்சு தருவீங்களா? சீச்சி, இந்த ஆள் எரிஞ்சு எரிஞ்சு விழுவுறான், இவனுக்கு போய் நான் செஞ்சு கொடுக்கணுமா அப்படின்னு என்ன செய்வீங்க? என் பக்கத்துலேயே வரமாட்டீங்க. இதே வரும் பொழுது வாங்கம்மா உட்காருங்க, சாப்பிடுங்க, காஃபி குடிக்கிறீங்களா, டிஃபன் சாப்பிட்றீங்களா, டீ குடிக்கிறீங்களான்னு உங்கள்கிட்ட நல்லா பேசணும்னா நீங்கள் என்ன செய்வீங்க? 2 மடங்காக எனக்கு நீங்கள் கூடுதலாகவே செய்வீர்கள். அதனால்தான் ஆண்டவர் சொல்கிறார், கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கி கொள்வர், மக்களை உரிமை சொத்தாக்கி கொள்வர், உறவுகளை உரிமை சொத்தாக்கி கொள்வர் என்று ஆண்டவர் இன்று நமக்கு சொல்லித் தருகிறார். அன்புக்குரியவர்களே, அந்த கனிவு என்னோடு இருக்கிறதா என்று யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு சாமியார் பூசை வச்சுக்கிட்டு இருந்தார். ஆல்டர் பாய்ஸ் 2 பேரும் பூச உதவி செஞ்சானுங்க. பூச உதவி செய்யும்போது ஒருத்தன் ரசத்தை கீழே ஊற்றிட்டான். தலையிலே தட்டுனார். ஏண்டா முட்டா பயலே, ரசத்தையா கீழே ஊற்றிக்கிட்டு இருக்க, போடா அப்படின்னு துரத்துனார். அவன் என்ன செஞ்சிட்டான்? வெளியில் போயிட்டான். போயிட்டு நாத்திகனாக மாறிட்டான். நாத்திகனாக மாறிட்டான். அடுத்து இன்னொரு பையன் என்ன செய்தான்? பூசோதை செய்தான். அதே சாமியார் இல்லை வேற சாமியார், தம்பி திராட்சை ரசத்தை கீழே ஊற்றிட்டான். உடனே அந்த பையனை பார்த்து என்ன செஞ்சார்? தம்பி ஊத்தாதப்பா, அடுத்த முறை நல்லபடியாக நீ பூசோதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு சொல்லி கொடுத்தாரு. கனிவான வார்த்தைகளால் பேசினார். இங்கே கவனிங்க, நெருப்பு அணை எரியறதை பார்க்க வேண்டாம். கனிவான வார்த்தைகளால் பேசினார். அப்போ அந்த பையன் என்ன ஆயிட்டான்? பிற்காலத்தில் போப்பாண்டவராக மாறினானாம். கனிவான பேச்சு நல்ல இறுகிய மனதையும் கரைக்கக்கூடியதாக மாறுவதை நாம் பார்க்கின்றோம். ஆக அன்புக்குரிய நம்முடைய குடும்பத்தில் கனிவு உள்ளவர்களாக வாழுவோம், ஒற்றுமையை வளர்த்தெடுப்போம், அன்பினை பகிர்ந்து கொடுப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிக்கட்டும்.